வால்பாறை சட்டப்பேரவை தொகுதிக்கான அதிமுக பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள வேட்டைக்காரன் புதூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நவம்பர் ஆறு அன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் மற்றும் அதிமுக தலைமை நிலைய செயலாளர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு கட்சியினரிடம் உரையாற்றினார். அவர் பேசியதாவது: நூற்றி எழுபத்தி நான்கு தொகுதிகளிலும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். எல்லா இடங்களிலும் மக்களின் பெரும் வரவேற்பு கிடைத்தது. திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டோம், அதிமுக ஆட்சியே வர வேண்டும் என மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்றார். மேலும் ஒற்றுமையாகவும் உறுதியாகவும் செயல்படுங்கள். வாக்குச்சாவடிகளில் திமுகவினர் இரண்டு பேராக இருந்தாலும் அதிமுகவினர் பத்து பேர் இருப்பார்கள். ஆனால் அலட்சியம் காட்டாமல் ஒவ்வொரு வாக்கையும் பாதுகாக்க வேண்டும். அதிமுக இந்த தொகுதிக்கு பல சாதனைகள் செய்துள்ளது. திமுக ஒன்றும் செய்யவில்லை என்பது மக்களுக்கு தெரியும் எனவும் வேலுமணி வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் ஆனைமலை அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் கார்த்திகேயன், பிரகதீஷ், ஆனைமலை பேரூராட்சி கழக செயலாளர் விமல், வேட்டைக்காரன்புதூர் பேரூராட்சி கழக செயலாளர் சந்திரகுமார், வால்பாறை நகரத்தைச் சேர்ந்த மயில் கணேஷ், அமீது உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.